Om Namah Shivaya. Om Namah Shivaya. Om Namah Shivaya. Om Namah Shivaya.
Hi friends, நான் உங்கள் ganesh raghav. இன்னைக்கு நம்ம ரொம்ப முக்கியமான ஒரு சிவன் கோயிலுக்கு போக போகிறோங்க. அனைத்து சிவபக்தர்களுக்கும் இது ரொம்ப முக்கியமான கோயில். எந்த கோயில்னா காஞ்சிபுரத்தில் இருக்கிற வீரட்டானேஸ்வரர் திருக்கோயில். இந்த கோயில் நம்ம காஞ்சியின் கோயில்கள் அப்படின்ற சீரீஸில் போடுற ரெண்டாவது கோயிலுங்க. இந்த கோயிலில் அப்படி என்ன முக்கியத்துவம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அறுபத்தி மூன்று நாயன்மார்களில் ஒருவரான சாக்கிய நாயனார் இங்கே முக்தி அடைஞ்சிருக்காரு. இந்த ஒரு ஸ்தலம் அவ்வளோ முக்கியமான ஸ்தலம். அதுவும் அவர் அவருடைய கதையை கேட்டிங்கன்னா ரொம்பவே வித்தியாசமாக இருக்குங்க. அனைத்து நாயன்மார்களின் கதையை விட இந்த கதை ரொம்ப முக்கியமான கதை. அவருடைய பக்தி ரொம்ப முக்கியமானது. அந்த கோயிலுக்கு போயிட்டு அந்த கோயில் பற்றியான விவரங்கள், அந்த கோயிலுடைய புராணம், சாக்கிய நாயனாருடைய வரலாறுன்னு அனைத்து விவரங்களையும் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோங்க. வாங்க போகலாம். நம்மளுடைய காஞ்சியின் கோயில்கள் சீரீஸில் ரெண்டாவது கோயிலாக ரொம்ப முக்கியமான வீரட்டானேஸ்வரர் திருக்கோயிலுக்கு போகிறோங்க. இங்கே காஞ்சிபுரத்தில் நம்ம ஏனாத்தூருக்கு போகிற வழியில் தாம்லா தெருவில், அதுக்கு பக்கத்தில் இருக்கிற அப்பாராவ் தெருவில் இந்த கோயிலானது அமைந்திருக்குங்க. ரொம்ப முக்கியமான கோயில். ஏன் நான் ரொம்ப முக்கியமான கோயில்னு சொல்கிறேன்னா, கிட்டத்தட்ட ஆயிரத்தி முந்நூறு ஆண்டுகள் பழமையான கோயிலுங்க. பல்லவர்கள் ஆட்சி காலத்துலேருந்து இந்த கோயில் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஒரு மிகப்பெரிய தத்துவத்தை உணர்த்துற கோயில் இந்த கோயில். இந்த காலகட்டத்தில் நம்ம பரிகாரங்கள் அப்படி இப்படின்னு கடவுளுக்கு நிறைய விஷயங்கள் செஞ்சிட்ருக்கோம். ஆனால் அறுபத்தி மூன்று நாயன்மார்களில் ஒருவனான சாக்கிய நாயனார் எப்படி கடவுளை அடைந்தார் அப்படின்றது இங்கே நமக்கு தெரிய வருதுங்க. இதனால் கடவுள் நம்மக்கிட்ட இருந்து என்ன எதிர்பார்க்குறாரு அப்படின்றது இந்த கோயில் மூலயமா, இந்த இடத்து மூலயமா, இங்கே இருந்த சாக்கிய நாயனார் மூலயமா நம்மளுக்கு தெரிய வருது. அது மட்டும் இல்லாமல் இந்த கோயில் ரொம்ப முக்கியமான கோயில். ரொம்ப சக்தி வாய்ந்த சிவபெருமான் இந்த சிவபெருமான் அப்படின்னு நம்பப்படுறவர். இந்த சிவபெருமானை வணங்கி பெருமாள் பவள வண்ணம் பெற்று இருக்காருங்க. ஒரு காலகட்டத்தில் லக்ஷ்மி தேவி பெருமாள் கிட்ட உங்களை இன்னும் நான் சிகப்பாக பார்த்தா நல்லா இருக்கும் அப்படின்னு கேட்டாங்க. அதற்காக இங்கே காஞ்சிபுரத்துக்கு வந்து சிவபெருமான, இந்த வீரட்டானேஸ்வர சிவபெருமானை வணங்கி பவள வண்ணம் பெற்று இருக்காருங்க. பக்கத்திலேயே பவள வண்ண பெருமாள் கோயில் இருக்கு. அது நூற்றி எட்டு திவ்ய தேசங்களுள் ஒன்று.
அதுக்கு முன்னாடி இந்த வீரட்டானேஸ்வரர் சிவபெருமான் இங்கே எப்படி வந்தார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, காலாக்னி ருத்ரனா அனைத்தையும் வந்து தன் நெற்றிக்கண்ணால் எரித்த சிவபெருமான் ஒரு புன்னகை, ஒரு சிரிப்போடு இருந்தாருங்க. அந்த இடம்தான் இந்த இடம். இந்த இடம் காஞ்சி புராணத்தில் இடம்பெற்ற இடம். அது மட்டும் இல்லாமல் கொங்கணர் சித்தர் இங்கே தவம் இருந்து இந்த சிவபெருமானை வணங்கியிருக்காருங்க. அவ்வளோ முக்கியமான சிவன் கோயில் இந்த வீரட்டானேஸ்வரர் சிவன் கோயில். திருமால் வணங்கியிருக்காரு, கொங்கணர் சித்தர் வணங்கியிருக்காரு, சாக்கிய நாயனார் வணங்கியிருக்காரு. இன்னும் சாக்கிய நாயனார் எப்படி இந்த சிவபெருமானை வணங்கினார் அப்படின்றத இந்த கோயிலுக்கு போயிட்டு நம்ம பார்க்கலாங்க.
வந்துட்டோங்க வீரட்டானேஸ்வரர் திருக்கோயில். இங்கே சாக்கிய நாயனாரை காமிச்சிருக்காங்க பாருங்க. இந்த கோயில் எங்கே இருக்குன்னா பூக்கடை சத்திரத்துக்கு பக்கத்தில் இருக்க தாமல்வார் தெரு. அந்த தெருக்குள்ளே வந்து இங்கே காமராஜர் தெருன்னு ஒரு தெரு இருக்குது. அந்த தெருக்குள்ளே இந்த கோயில் இருக்குது. இதுவும் இப்போ சமீபத்தில் கும்பாபிஷேகம் செய்யப்பட்ட கோயில். பல்லவர்கள் ஆட்சி காலத்து கோயில் இந்த கோயில். இங்கே பாருங்கள், இது பல்லவர்களுடைய இந்த ஒரு நாடகம் மட்ட விலாச பிரகடனம்னு நினைக்கிறேன். அது பேர் கரெக்டாக ப்ரொனவுன்ஸ் பண்ணுறேனான்னு தெரியல. அங்கே அந்த நாடகத்தில் உள்ள கேரக்டர்ஸ் இவங்க. பல்லவர் காலத்து மகேந்திரவர்மனால் இந்த நாடகம் எழுதப்பட்டது. இந்த தூண்கள் வந்து பார்த்திங்கன்னா மத்த விலாச பிரகசனம் அப்படின்னு சொல்லிட்டு மகேந்திரவர்மனால் ஏழாம் நூற்றாண்டில் இயற்றப்பட்ட நாடகத்தில் இடம்பெற காட்சிகள். இதில் வந்து சைவர்கள், அதுக்கப்புறமா புத்த துறவி, அதுக்கப்புறமா வந்து காபாலிகர்கள்னு எல்லாரும் அவங்கள பகடை பண்ணுற மாதிரியான அந்த நாடகம் இந்த நாடகம். பல்லவர் காலத்து தூண் இந்த தூண். என்னடா பசங்களா, தெரியுமாடா இது உங்களுக்கு? ஆ
ம். அது யூடியூப்ல போடுங்க.
ஆமாம், இங்கேயும் ஒன்று இருக்குது. ரொம்ப அழகாக இருக்குங்க ஸ்தல விருட்சம் பாருங்க. மேற்கு நோக்கி இருக்கிற ஒரு சிவன் கோயில், அது ஒரு தனி சிறப்பு. சாக்கிய நாயனார் முக்தி பெற்ற ஸ்தலம்.
Namah Shivaya. Om Namah Shivaya. Om Namah Shivaya. Om Namah Shivaya. Hare Hare.
நம்ம சுவாமி தரிசனம் பண்ணிட்டோம். இப்போ அப்படியே நம்ம வலம் வருவோம். இங்கே நந்தி பகவான் ரொம்ப பழைய காலத்து, அதாவது பல்லவர் காலத்து நந்தி மாதிரி காட்சி அளிக்கிறாரு. பாருங்க, மணல் மணற்கற்கள்னால செய்யப்பட்ட நந்தி. இது ரொம்ப ரேர், நீங்கள் பல்லவா பீரியடில் தான் பார்க்க முடியும். இப்போ சமீபத்தில் கும்பாபிஷேகம் நடைபெற்றது. இங்கே பாருங்க, இங்கே சுற்றி லிங்கங்கள் இருக்குது. அதர்வன வேத லிங்கம். வாவ், வானம் அழகாக இருக்குங்க. இங்கேருந்து கோயில், விமானம், வானம். இது சண்டிகேஸ்வரர் சன்னதி. அங்கே ரிக்வேத லிங்கம். நான்கு புறமும் நான்கு வேத லிங்கங்கள் இருக்குன்னு நினைக்கிறேன். ரொம்ப அமைதியாக அழகாக இருக்குது. இது யஜுர்வேத லிங்கம். அது சாமவேத லிங்கம். இங்கே சாக்கிய நாயனார் இருக்கார் பாருங்க, தெரிகிறாரா? அவர் தான் சாக்கிய நாயனார். இங்கே சாமவேத லிங்கம்.
ஃப்ரெண்ட்ஸ் பார்த்துருப்பீங்க, வீரட்டானேஸ்வரர் திருக்கோயில் சாக்கிய நாயனார் முக்தி பெற்ற ஸ்தலம். இந்த கோயிலில் ரொம்ப வித்தியாசமான கட்டமைப்பு. பல்லவர்கள் காலத்துலேருந்து இந்த கோயில் இருக்குங்க. அதுக்கு சான்றாக அங்கே மகேந்திர பல்லவர் இயற்றிய அவருடைய நாடகத்தோடைய அந்த தூண்கள் இங்கே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இங்கே நந்தி, ரொம்ப பழமையான நந்தி. இது பல்லவர் காலத்து மணற்கற்கள்னால உருவான நந்தி. அதுக்கப்புறமா இங்கே கோஷ்டமூர்த்திகள்லாம் எதுவும் இல்லை. இங்கே நான்கு வேதங்களுக்கு நான்கு லிங்கங்கள் இருக்குது. உள்ள சாக்கிய நாயனார் இருக்காரு. சுவாமிக்கு பின்னாடி சோமாஸ்கந்தர், பல்லவர் காலத்து அந்த பேனல் அப்படின்னு சொல்லுவாங்க. மூலவருக்கு பின்னாடி சோமாஸ்கந்தர் மூர்த்தி இருக்காங்க. இங்கே காஞ்சிபுரத்தில் நிறைய கோயில்களில், மோஸ்ட்லி நிறைய கோயில்களில் அந்த மூர்த்தியை நீங்கள் பார்க்கலாம், சுவாமிக்கு மூலவருக்கு பின்னாடி. இப்போ சாக்கிய நாயனார் பற்றியான வரலாறு நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த சாக்கிய நாயனார் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நாகப்பட்டினத்தில் திருசங்கமங்கை அப்படின்ற ஒரு ஊரில் பிறந்த ஒரு விவசாய குடும்பத்தை சார்ந்தவர். அவருக்கு வந்து முக்தி அடையணும் அப்படின்றது மிகப்பெரிய ஒரு ஆசை அப்படின்னு சொல்லணும். அடுத்த பிறவின்னு ஒன்று எடுக்கக்கூடாது. அந்த காலகட்டத்தில் மக்களுடைய ஒரு மிகப்பெரிய வேண்டுதலாக அது இருந்தது, இந்த மாதிரி முக்தி அடைதல் அப்படின்றது. அதுக்காக அவர் காஞ்சிபுரத்துக்கு வர்றாரு. காஞ்சிபுரத்தில் நிறைய சமயங்கள் அப்போது தழை தோங்கி இருந்தது. அதில் புத்த சமயத்தில் அவர் இணைகிறாரு. ஒரு புத்த துறவியா மாறுறாரு. சாக்கியர்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிரிவு இருக்குங்க இந்த புத்த துறவிகளிடையே. அந்த பிரிவுல இவர் இணைஞ்சு ஒரு துறவியா இங்க வாழ்ந்து வந்துட்டு இருக்காரு. அங்க அப்படி இருந்துகிட்டே இவர் சைவ சமயத்தை பத்தி படிக்கிறாரு, கத்துக்கிறாரு. அவருக்கு வந்து தெரிய வருது, சிவன் தான் வந்து எல்லாமே செய்யறாரு, எல்லா செயல்களும் அவர் தான், செயலோடைய பலனும் அவர் தான், அந்த பலனை அனுபவிக்கிறதும் அவர் தான் அப்படின்றது எல்லாமே சிவன் தான் அப்படின்றது அவருக்கு தெரிய வருது. அதனால சிவன் மேல அதீத பக்தி உடையவரா மாறுறாருங்க. ஆனா அவருடைய உடை, அந்த காவி உடையில அந்த துறவி எப்படி இருப்பாங்க, புத்த துறவி, அதே மாதிரி தான் இருக்காரு. அந்த உடையை வந்து அவர் துறக்கல, அப்படியே ஒரு சிவபக்தனா இருக்காரு, யாருக்கும் தெரியாம. அவர் என்ன பண்றாருன்னா, இந்த சிவலிங்கத்துக்கு ஒரு நாள் வந்து கற்கள்னால, செங்கற்கள்னால சிவலிங்கத்தை வீசி எறிகிறாரு. அவர் பக்தியை வெளிப்படுத்துறாரு. இப்ப பூ நம்ம போடுவோம்ல, அந்த மாதிரி அவர் செங்கற்களை தூ வீசி எறிகிறாரு. இதை வந்து அவர் ஏன் செஞ்சாருன்னு தெரியல. அதுக்கப்புறமா அவர் மனசுக்குள்ளேயே தோணுது, இதை சிவபெருமான் தான் நம்மளை செய்ய வச்சிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறமா அடுத்து தொடர்ந்து தினம் தினம் வந்து அதே மாதிரி இந்த சிவலிங்கத்து மேல செங்கற்களை கொண்டு வீசியிருக்காரு. ஒரு நாள் வந்து செங்கற்களை வீச மறந்துட்டாரு. வீச மறந்துட்டு உணவு உண்ண போயிட்டாரு. அப்போ உணவு உண்றதுக்கு முன்னாடி ஞாபகம் வருது, இன்னைக்கு நம்ம கல் வீசலையே அப்படின்னு சொல்லிட்டு திரும்பி இங்க வந்து ஓடி வந்து இங்க கற்களை வீசியிருக்காரு. அப்போ சிவபெருமான் அவர் முன்னாடி வந்து தோன்றி அவருக்கு முக்தி கொடுத்துருக்காரு. அவருக்கு அவரை கைலாயத்துக்கு சிவபெருமான் கூட்டிட்டு போயிருக்காரு. இதுதான் வந்து இந்த கோயிலோடைய புராணம், இந்த கோயிலோடைய சிறப்பம்சம். அறுபத்தி மூன்று நாயன்மார்கள்ல ஒரு நாயன்மார் சாக்கிய நாயனார், அவர் முக்தி பெற்ற ஸ்தலம். சிவன் மேலே பக்தியை எப்படி வேணாலும் வெளிப்படுத்தலாம், நம்ம பக்தியோட எது கொடுத்தாலும் அவர் ஏற்றுப்பார் அப்படின்றதுக்கு மிகப்பெரிய சான்று சாக்கிய நாயனார், அவர் முக்தி பெற்ற ஸ்தலம் இந்த வீரட்டானேஸ்வரர் திருக்கோயில். இந்த கோயில் காஞ்சிபுரத்தில் இருக்கிறது நிறைய காஞ்சிபுரம் மக்களுக்கே தெரியாது. இந்த காணொளி மூலயமா உங்களுக்கு நான் தெரியப்படுத்தினதில் ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த ஒரு காணொளி உங்களுக்கு பயனுள்ள காணொளியாக அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி இன்னொரு ஒரு நல்ல காணொளியில் நான் உங்களை சந்திக்கிறேன். Bye from Ganesh Raghav friends. Bye.